இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு சட்னியை வந்து இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள். ஃபஸ்ட்டு கடாயில் வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து முழு உளுந்து சேர்த்து லைட்டாக கலர் மாற வரைக்கும் அதை வறுத்துக்கலாம். இப்போ வந்து உளுந்து வந்து கலர் மாற ஆரம்பிச்சிட்டுது. இந்த டைமில் வந்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பத்து பல் வந்து பூண்டு, பூண்டு நல்லா பெரிய பல்லாக பத்து பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இந்த ரெண்டையும் போட்டு லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வதக்கிடலாம். அது லைட்டாக கலர் மாற தொடங்கும் போது ரெண்டு பெரிய வெங்காயம் நீளமாக வெட்டினது அதையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு இதில் வந்து காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அஞ்சு சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து வந்து கருவேப்பிலையும் இதிலே சேர்த்துடலாம். அடுத்தது இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகமும் இதுக்கு கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா வதக்கிடலாம். ப்ரௌன் ஆகணும்லாம் கிடையாது, வெங்காயம் நல்ல கலர் மாதிரி இந்த பிங்க் கலர் வரும், அந்த அளவுக்கு வந்து வெங்காயத்தை வந்து வதக்கிக்கணும். மிளகாவும் கொஞ்சம் வதங்கி வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் வந்து கலர் மாற தொடங்கிட்டுது. இப்போ இதில் வந்து தக்காளி சேர்க்கணும். மீடியம் சைஸ் தக்காளி, நல்ல பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளியை வெட்டி சேர்த்துடலாம். தக்காளியும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். தக்காளியும் பாதி வதங்கி வந்த பிறகு இதில் வந்து புளி சேர்க்கணும். ஒரு சின்ன உருண்டை புளியை வந்து நல்லா கழுவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம தக்காளியும் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து புளி சேர்த்துக்கோங்க. புளியும் சேர்த்து ஒரு கிண்டு கிண்டிட்டு இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை சேர்க்கணும். பொட்டுக்கடலையை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் ஆக்கி இதை நல்லா ஆற வச்சிடலாம். வெங்காயம்லாம் நல்லா ஆறின பிறகு இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு வந்து உப்பு சேர்க்கணும். அதேமாதிரி தண்ணியை சேர்க்கணும். தண்ணி வந்து இந்த chutney வந்து ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கு தகுந்தபடி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதை அரைச்சி இந்த மாதிரி எடுத்தாச்சு. இப்போ வந்து இனி இதை வந்து சூடு பண்ண தேவையில்லை. எண்ணெயில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாம் நல்லா பொரிய விட்டுட்டு சட்னியில் சேர்த்து கலந்து விட்டுருங்க. இப்போ chutney ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோடு பார்ப்போம்.